Hello friends, welcome to SK garden and blogs. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கான அறுவடை பார்க்கலாம். இன்றைக்கி பூக்கள் அறுவடை தாங்க. 2 பெங்களூர் rose பூத்திருந்தது, ஆனால் அது மொட்டை தான் இருக்குது. இது பன்னீர் rose ஒன்றே ஒன்று பூத்திருந்தது. அடுத்த நாள் காலையில் தாங்க ஆனால் பறித்தேன். பூத்த உடனே பாருங்கள் இந்த பூக்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இதை பறிச்சுக்கலாம். இன்னொரு பூ இருக்குது, அதையும் பறிச்சுக்கலாம். இங்கே ஒரு kashmirirose இருக்குது, அதையும் பறிச்சுக்கலாம். இந்த kashmirirose 7 நாள் 8 நாள் ஆனாலும் செடியில் நம்ம அப்படியே வச்சுருந்தோம்னா அப்படியே உதிரே உதிராதுங்க, அப்படியே இருக்கும். நான் முதல்ல இருந்தது ஒரு அப்பார்ட்மெண்ட் வீட்டிலங்க. இப்போ புது வீட்டுக்கு மாறினோடனே இது எல்லாமே புது தொட்டியில் மாற்றி வச்சுட்டேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது. Orange colour, red colour, pink colour, பார்க்கவே அழகாக இருக்குல்லங்க இந்த ரோஸுங்களெல்லாம். கொஞ்சம் அரளிப்பூ இருக்குது, அதையும் பறிச்சுக்கிறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் இன்றைக்கான அறுவடை. இந்த பூக்கள் போதும் எங்கள் வீட்டு பூஜை ரூம் சாமி படத்துங்களுக்கு. Thank you for வாட்சிங்.